Live update. இந்த படத்தை பாருங்கள், Trisha மாறி நிற்கிற Soundharya வந்து பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே Soundharya வந்து அப்படியே டிட்டோவாக இருக்கிறாங்க. அதாவது சந்திரமுகி படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, சந்திரமுகியாக மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி தான் நம்ம சொல்லணும். அப்படியே Trisha மாறி இருக்க நம்ம Soundharyaவை பார் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த Trisha அந்த கில்லி படத்தில் வந்து Trisha அவர்கள் வந்து எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி. ஏன்னா Trisha அவர்களுடைய ஒரு க்யூட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு வேறு மாதிரி அந்த படத்தில் வந்து அப்படி போடு, அப்புறம் இந்த பாட்டெல்லாம் இப்போ டான்ஸ் ஆட போகிறாங்க இல்லையா, சேலல்லா சேலல்லா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் Soundharyaவுக்கு வந்து ப்ளஸ் அமையும். இந்த வாரம் Soundharya வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு டான்ஸ் நல்லா ஆடக்கூடியவங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய ப்ளஸ் ஆகும். Soundharyaவுடைய நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான Soundharya. எத்தனை நாள் Soundharya ஏன்டா பண்ணாங்க அப்படின்னா அது என்டர்டெயின்மெண்ட் தான் பண்ணிருந்தாங்க. அதை முழுக்க வந்து வெளிப்படுத்துகிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாஸ்க் கொடுத்துருக்காரு பிக் பாஸ்க்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணி Soundharya கொடுத்துருக்காங்க பாருங்கள். Trisha கேரக்டரு Soundharyaவுக்கு வந்து நல்லாயிருக்கும். பட்டை கடைசியாக கூட பட்டை அப்படின்னு சொல்லி அந்த சாங்கெல்லாம் வந்து செம்மையாக வந்து Trisha ஆடிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு மூமெண்ட்டில் கூட ஒரு சாங்கை போட்டு விட்டா தலைவி வந்து பட்டை கலப்புவா. இப்போ சேலாலா சாங் தான் வந்து ஆடுற மாதிரி வந்து சொல்லிட்டுருக்குறாங்க. வேறு லெவலில் இருக்குது. இது என்னென்னா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை வந்து ஒரு வாரமே இப்படியே தான் இருக்கணும். இந்த வாரம் ஃபுல்லாக கேரி பண்ணுற மாதிரி தான் வந்து இந்த டாஸ்க் வந்து போகுது. இதில் என்னென்னா இந்த ஃபேக் லைன் வந்து ஜெனிலியாவும், ஐயோ அது ஆல்ரெடி க்யூட்டுன்னு பண்ணிட்டு பண்ணுறது கேவலமாக இருக்கும். இப்போ ஜெனிலியான்னு பண்ணிட்டு பேசு, அது பேர் வந்து பேசுனியாவான். இந்த கு இவனுக்கு முத்துக்குமரன் பேர் வந்து சுமார் மூஞ்சி குமார். அந்த இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பல கடைசி வரை குமுதா அண்ணாச்சி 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 அன்னைக்கு காலையில் அண்ணாச்சி அண்ணாச்சி செத்துருவார். அது மாதிரி இவன் எல்லாத்தையும் சாகடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணாச்சி குமுதேவி அண்ணாச்சி அண்ணி செத்துடுறா, ஐயோ ஐயோ, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேய் குழந்தைக்கு வந்து நீலாம்பரி, தீபக் வந்து படையப்பா, அருணுக்கு வந்து அந்த வாரணமாயிரம் சூர்யா, அப்புறம் அருணுவுக்கு வந்து ஏதோ ஒரு ரித்திகா ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது ஏதோ பண்ணிருக்காப்புல. சிவாவுக்கு வந்து மங்காத்தா, அந்த மாதிரி கத்திஜா இவங்க அந்த மாதிரி ஒன்று போயிட்டுருக்குது. பார்த்துட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.